மக்களே வணக்கம் மக்களே, கேஆர்எம் என்டர்பிரைஸ்ல இருந்து மோகனரங்கன். krmherbalmedicine நம்ம வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இவங்க வந்து பார்த்தோன்னா நம்ம கிட்ட எப்போ பதினெட்டு நவம்பர் நவம்பரில் வந்து பார்த்தோன்னா பேசியிருந்தாங்க. அவங்க மூணாம் தேதி பேசியிருந்தாங்க. பட் மருந்து ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தோன்னா பதினெட்டாம் தேதி தான் ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அதுக்கான டேட்டு வித்து ப்ரூஃபோட காமிச்சிருக்கேன் பாருங்கள், பேமெண்ட் பண்ணது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினெட்டாம் தேதி ஆர்டர் பண்ணாங்க. ஒரு லிட்டர் இம்யூனிட்டி பூஸ்டரும் காப் சிரப்பும் ஒரு சின்னது வந்து பார்த்தீங்கன்னா cough syrup வேணும்னு ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அனுப்பி வச்சாச்சு. அனுப்பி வச்சுட்டு எப்படி யூஸ் பண்ணணும், கொரியர் எப்படி வாங்கணும் எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டேன். எப்படி பயன்படுத்தணுன்றதையும் நான் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து திருப்பி டிசம்பர் முப்பதுல இங்கே பாருங்க, திருப்பி டிசம்பர் முப்பதுல அதே செவன் ஃபிஃப்டி பேக்கேஜ் ஆர்டர் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே பேக் பண்ணி இது பாருங்க பேக்கிங் அனுப்பிச்சு கொடுத்துட்டேன். அட்ரஸ் இருக்குன்றதுனால நான் கொஞ்சம் ஃபா ஃபாஸ்ட்டாக தள்ளுறேன், சரிங்களா? உமன் அவங்க, ஸோ அதனால் பெண்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு பிரச்சனை, அவங்க அட்ரஸ்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, யூடியூப்லேயே அது பாலிசி. ஸோ அதுக்கு அடுத்தது அவங்க வந்து பார்த்தோன்னா டிசம்பர்லேயும் ஆர்டர் போட்டாங்க, நவம்பர்லேயும் ஆர்டர் போட்டாங்க, டிசம்பர்லேயும் ஆர்டர் போட்டாங்க. இப்போ ஜன்வரி ஜன்வரிலேயே இப்போ செவன் ஃபிஃப்டி பேக்லேருந்து நைன் ஃபிஃப்டி ஒரு லிட்டர் இம்யூனிட்டி பூஸ்டரு அரை லிட்டர் cough syrup போட்டு நைன் ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டாங்க. ஸோ தொடர்ந்து வாங்கிட்டு வராங்களே, எப்படி இருக்குது மருந்து, எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதை மட்டும் கேளுங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
அண்ணா வணக்கங்க. என் பேர் மௌனிகாங்கண்ணா. நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்கண்ணா. நான் வந்து க நாங்கள் ஒரு நாலு வருஷமாக வந்து நாட்டுக்கோழி மேய்ச்சல் முறையில் வளர்த்துட்ருக்கேங்கண்ணா. இது இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குஞ்சு இழப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்கண்ணா. நாங்களும் என்ன மருந்து யூஸ் என்னென்னமோ மருந்து யூஸ் பண்ணி பார்த்தாலுமே அந்த குஞ்சு இழப்பை தடுக்கவே முடியலைங்க. அதுக்கப்புறம் உங்களோட மருந்து வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் கேள்விப்பட்டேங்க. கேள்விப்பட்டு ஒரு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி இந்த இம்யூனிட்டி பூஸ்ட் மருந்து cough syrup ரெண்டுமே வாங்கிங்க. குஞ்சு பொரிச்சதுலேருந்து நாங்கள் வந்து டெய்லியுமே தண்ணியில் கலந்து கலந்து நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்க ஆரம்பித்தேங்க. ஒரு ஐம்பது குஞ்சு ஒரு அஞ்சு கோழியில் எடுத்து விட்டேங்க. இந்த ரெண்டரை மாசத்துல அந்த ஐம்பது குஞ்சுலேயுமே ஒரு ரெண்டு குஞ்சு மட்டுமே ஒரு ஏற்க ஏற்கனவே அது கொஞ்சம் வீக்காக இருந்தங்காட்டி இறந்து போச்சுங்க. மற்றபடி மீதி எல்லா குஞ்சுமே நல்லா ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்குதுங்க. அப்புறம் அதில் ஒன்று ரெண்டு குருவிட்டு இருந்தாலுமே அந்த ரெ அந்த ரெண்டு மருந்தும் ஒரு அரை அரை எம்எல் வந்து வாயில் ரெண்டு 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 வேளையும் வாய் மூலமாக வந்து கொடுத்தோம்னா நல்லா ரெடி ஆகிக்குதுங்க. குருவிட்டுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாகி நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்க. மருந்து நல்லா ரொம்ப நல்லா பலன் கொடுக்குதுங்க. மருந்து நல்லா இருக்குதுங்கண்ணா. வந்து மறுபடி இப்போ கோழியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேங்க. மருந்து மருந்து கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்குதுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. ம மருந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
நம்மளை நம்பி நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கோழி ஆசையாக வாங்கி வளர்ப்பாங்க, அதுலேருந்து ஒரு ஒரு பிஸ்னஸாகவும் கொண்டு போவாங்க. கோழி குஞ்சுகளாக விற்கலாம், முட்டையாக விற்கலாம்னு பிளான் பண்ணுவாங்க. பட் இந்த நோயின்ற ஒரு விஷயம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால நிறைய கோழிகள் இறந்து போயிடுது. ஸோ அது மாதிரி ஒரு பதினஞ்சு விதமான நோய்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குது. ஸோ தைரியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த ரெண்டு மருந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கோழிகள் சாகாமல் தடுக்கும். நீங்கள் நிறைய கோழிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மருந்தை ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்க. இது போல் Result video, ஆடியோ கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். கோழிகளில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய், இந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், அம்மை, சளி, ரக்க தொங்குறது, ஆசன வேலை எச்ச ஓட்டுறது, இது மாதிரி ஒரு பதினஞ்சு விதமான நோய்கள், உயிர்கொல்லி நோய்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரி செஞ்சுருக்கோம். நம்பி தைரியமாக வாங்கலாம். ஐநூறுரூவா பேக்ல இருந்து இருக்கு. சின்ன பேக் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா பேக்ல இருந்து ஓ இருக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரிசல்ட் கண் கூட பார்ப்பீங்க, நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய கோழி குஞ்சுகள் வாங்கி வளர்க்கும் போது இறந்து போச்சுன்னா மனசு வெறுத்து போயிடும். என்னத்துக்கு இது வளர்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி வெறுத்து போயிடும். இவங்க குறிப்பா யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மழை சீசன், மழை டைம்லயும் அவ்வளோ கோழி குஞ்சுங்களை காப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க. நாற்பத்தெட்டு கோழி குஞ்சுங்களை காப்பாத்திருக்காங்க பனி டைம்ல, அதுவும் சளி அதிகமாக பிடிக்கக்கூடிய டைம். நம்ம கிட்ட சளிக்கு எக்ஸலண்ட் மெடிசன் இருக்கு நம்ம கிட்ட. அதே சமயத்துல வெள்ளை கழிச்சலையும் உடனே அரெஸ்ட் ஆகிற மாதிரியான மருந்துகள் இருக்கு. சொல்ற மெத்தட்ல கொடுத்தீங்கன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் பார்க்கலாம். கட்டுத்தரை வச்சிருக்கீங்க, கட்டுத்தரையில வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரீடை உருவாக்கிட்டு இருக்கேன், எனக்கு அடிக்கடி இறந்து போயிருது அப்படின்னா நம்ம மருந்து ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க. சுக்கா ஃபால்ட்டு, கால் வராம இருக்கிறது, நல்லா வீரியமா நிற்கும். நான் கட்டுத்தரைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். திண்டுக்கல் சைடில் இருக்கக்கூடிய டாப்ல இருக்கக்கூடியவங்களாம் நம்மளுடைய மருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கரூர் சைடெல்லாம் நம்மள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ரிசல்ட் ப்ரூஃப் வீடியோ கொடுக்குறேன். ஒரு சாம்பிள் வீடியோ, சாம்பிள் பேக் மட்டும் வாங்கி நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரிசல்ட் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெர்பல், எந்த விதமான சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தாது. நம்பி தைரியமாக வாங்கலாம். உங்களுக்கு அதுக்கான பலனை கொடுக்கும். எல்லாமே மூலிகைகள் தான். சளியெல்லாம் மெயினாக சித்திரத்தை அதெல்லாம் போட்டிருக்கோம். இம்யூனிட்டி பூஸ்டர்லாம் கூஸ்பெரி, பெரிய நெல்லி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய probiotics, B twelve, B six, calcium, இரும்பு சத்து, இது எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நம்பி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். KRM herbal medicine, Kattankulathur. என்னுடைய பெயர் மோகன். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கலாம், இல்லை நேரில் வந்து வாங்கலாம். காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.